ஆமாம்,
ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க மதி? என்ன எல்லாரும் பண்ணுற?
போலி சுட போகிறேன். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒப்போட்டு சுட்டுட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல்
ஸ்பெஷல் இல்லை,
ஒபோட்டு. என்னடா இது ஒபோட்டு சொல்கிறாங்க.
அது எப்படி செய்கிறது, யார் யாருக்கு செய்ய தெரியுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைடு இதெல்லாம் வந்து அவங்க தான் செய்வோம், நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து எண்ணெயில் எண்ணெய் கை தொட்டுட்டு நல்லா வந்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்து தொடணும். பார்த்தீங்கன்னா இது மாவை வந்து இப்படி இப்போ எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா இருக்கணும். தழுமா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இப்படி தட்டிட்டு எண்ணெய் தொட்டு உள்ளார வந்து தீனியை வச்சு ஷே ஆமாம், தேங்காய் போடணும், ஏலக்காய் போடணும், பருப்பு, பச்சை க இது அது பேர் என்ன சொல்லுவாங்க, கடலப்பருப்புன்னுவாங்க.
தீனியில் தேங்காய் போட்டியா?
இது இப்படி ஷேப்பாக பண்ணி ரவுண்டாக ஷேப் பண்ணி தட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கு போலி பிடிக்குமோ சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாமே நான் தான் செய்வேன்.
நீ செய்யாமல் வேறு உங்கள் பாட்டியா செய்வாங்க வந்து.
ஆமாம் ஆமாம், யார் யாருக்கு பிடிக்குமோ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் காலையிலே முருங்கைக்காய் சாதம், முருங்கைக்காய் சாம்பார் சாதம், போலி. இன்னைக்கு வந்து
Today special.
Today special today special எல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மாதம் பிறந்திருக்குல்ல, புரட்டாசி ஒன்று இன்னைக்கு.
அதனால் போலி செஞ்சு புரட்டாசி கொண்டாடுறீங்களா?
அதனால் ஆமாம் ஆமாம், சாப்பிடணும்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் செய்கிறோம். ஓகேங்களா? யார் யாருக்கு போலி செய்ய தெரியுமோ சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் சைடெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. ஓகேங்களா? இது இப்படி ஷேப்பாக எடுத்து உள்ளார தீனி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் சுற்றணும், சர்க்கிள் சர்க்கிள் ஷேப்பில் சுற்றணும். ஓகேங்களா?
ஆ, அதுக்கு என்னென்ன பருப்புலாம் போடுவீங்களா? இப்போ இல்லை வெறும் சர்க்கரை போடுவீங்களா, வெல்லம் போடுவீங்களா?
ஏங்க கொடுமைப்படுத்துகிற சர்க்கரைலாம் போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து வெல்லம் போடணும். வெல்லம், நாட்டு வெல்லம் போட்டு அப்புறம் ஏலக்காய், தேங்காய் ஒரு மூடி துருவி போட்டு எல்லாத்தையும் வந்து மிக்சியில் அடித்து நல்லா வந்து மசாஜ் மசாஜ் மாதிரி பண்ணி அது ரவுண்ட் ஷேப்பில் உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி இதை பாருங்கள், இங்கே இருக்குது, காட்டுங்க. அது இது காட்டுங்க. இதை பாருங்கள், இப்படி வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு ஒன்று ஒன்றா உள்ளார போட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான்.